காதல் பற்றிய இந்த அதிர்ச்சிகரமான உண்மைகள் உங்களுக்கு தெரியுமா? லவ் பண்றதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? மனிதர்கள் அனுபவிக்கும் மிக அழகான உணர்ச்சிகளில் ஒன்று காதல். ஒருவரால் காதலிக்கப்படுவது என்பது நமக்கு சிறப்பு, மதிப்பு, அழகானது மற்றும் தனித்துவமான உணர்வு என அனைத்தையும் ஒரே நேரத்தில் அளிக்கும். காதல் பல முகங்களை கொண்டுள்ளது. இது அழகாகவும், சிக்கலானதாகவும், சுறுசுறுப்பாகவும், சில சமயங்களில் வேதனையாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் இது ஏராளமான உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளின் ஒருங்கிணைப்பாகும். காதலுக்குப் பின்னால் உள்ள விஞ்ஞானம் காதலைப் போலவே கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. காதலைப் பற்றி பல சுவாரஸ்யமான மற்றும் நம்பமுடியாத உண்மைகள் உள்ளன, அவற்றைப் பற்றி நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். உங்கள் இதயத்தை புன்னகைக்க வைக்கும் காதல் பற்றிய சில உண்மைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். துணையை அணைப்பது உடனடியாக மன அழுத்தத்தை குறைக்கும். நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறீர்கள் என்றால், உங்கள் துணையை இறுக்கமாக அணைத்துக் கொள்ளுங்கள். காதலில் விழுவது போதைப் பொருள் எடுத்துக்கொள்வதற்கு சமம். நீங்கள் காதலிக்கும்போது உங்களுக்கு ஏற்படும் பரவச உணர்வு போதைப் பொருளை பயன்படுத்திய பிறகு ஒருவர் அனுபவிக்கும் உணர்வைப் போன்றது. இது உங்களுக்கு இயற்கையான போதையை தருகிறது. காதலர்களின் இதய துடிப்பு ஒத்திசைவாக இருக்கும். நீங்களும் உங்கள் காதலரும் ஒருவருக்கொருவர் கண்களை பார்க்கும்போது, உங்கள் இதய துடிப்பு ஒத்திசைகிறது. 3 நிமிடங்கள் ஒருவருக்கொருவர் எதிர்கொள்ளும் தம்பதிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான இதய துடிப்பு இருக்குமாம். காதல் வேதியியல் போதையாகும். நீங்கள் காதலிக்கும்போது உங்கள் மூளை வெளியிடும் ஹார்மோன்கள் தீவிரமாக பரவசமடைகின்றன. அவை உங்களை காதலுக்கு அடிமையாக்கும், மேலும் நீங்கள் காதலிக்கும் நபருக்கும் அடியாமையாக்கும். உங்கள் துணைக்கும் இதே நிலைதான். கட்டியணைத்துக் கொள்வது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நல்லது. ஒவ்வொரு முறையும் நீங்களும் உங்கள் துணையும் அணைத்துக் கொள்ளும் போது, இது உங்கள் மனநிலையையும் நல்வாழ்வையும் அதிகரிக்க மகிழ்ச்சி ஹார்மோன் ஆக்சிடாசின் வெளியீட்டை தூண்டுகிறது. உண்மையில் அந்த ஆக்சிடாசின் பெரும்பாலும் கட்லிங் ஹார்மோன் அல்லது லவ் ஹார்மோன் என்று குறிப்பிடப்படுகிறது. காதலில் இருப்பது உங்கள் ஆளுமையை நேர்மறையான முறையில் வடிவமைக்கிறது. ஒரு உறவில் இருப்பது மறைமுகமாக காதல் கூட்டாளர்களை அதிக நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் உருவாக்கியது. உறவோடு தொடர்புடைய அனைத்து நேர்மறையான உணர்ச்சிகளும் அனுபவங்களும் காரணமாக அவர்கள் நேர்மறையாக உணர்கிறார்கள்.